ஹலோ வியூவர்ஸ், இனி நம்ம பார்க்க போறது One Piece episode one twenty four. Open பண்ணா அந்த டெம்பிள தான் காட்டுறாங்க. அது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா உடைய ஆரம்பிக்குது. ஆனா நம்ம பையன் அந்த மேட்டர் தெரியாம குரொக்கடையில குரொக்கடையிலன்னு கத்திக்கிட்டே கீழே போயிட்டு இருப்பான். கீழே பார்த்தா ஒரே இருட்டு. வயலுக்கு பாதி தூரம் போனதுக்கு அப்புறம் தான் தெரியுது இந்த இடம் கொஞ்சம் கொஞ்சமா உடஞ்சிட்டு இருக்குன்னு. அப்படியே அவன் கீழே கரெக்டா போகும்போது அங்க பெரிய பெரிய பாறையெல்லாம் உடஞ்சு உடஞ்சு சரிஞ்சு விழுமா. அதெல்லாம் கண்டுக்காம அவன் பாட்டுக்கு ஜம்ப் பண்ணி போய்கிட்டே இருப்பான். இங்க உசோப்பு சிக்னல் கொடுத்தான்ல, அந்த இடத்த சுத்தியும் ஃபுல்லா மணலா தான் இருக்கு. விவிக்குன்னா சந்தோஷம் தாங்க முடியல. அந்த கெனான் எங்க இருக்கு என்னன்னு கண்டுபிடிச்சிட்டான்னு. உசோப்பு நிஜமாவே அங்கதான் இருக்கான்னு ஷாக்கா கேட்பான். ஆக்சுவலா இந்த டஸ்ட் டெவிலே அந்த குரொக்கடைலோட பார்ட் ஆஃப் the plan. இப்ப விவி சொல்றாலே ஒரு இடம், அந்த இடம் தான் டார்கெட்டை எய்ம் பண்ணி அடிக்க கரெக்டான இடமாமா. ஏன்னா அவளுக்கு தெரிஞ்சு அது ஒரு ஓபன் ஸ்பேஸ், பெரிய சைஸ் கெனான் வைக்கிறதுக்கு ஃபிட்டான இடம். அந்த இடத்த வானத்துல இருந்து பார்த்தா கூட தெரியாதாமா. அப்படியே சின்ன வயசு பிளாஷ்பேக்கை காட்டுறாங்க. அந்த இடத்த தான் அவங்க சீக்ரெட் பேஸா மெயின்டைன் பண்ணிருப்பாங்க. ஏன்னா சின்ன பசங்கள்ல தான் லீடரு வந்து அந்த இடத்தையே சூஸ் பண்ணிருப்பான். சோ அந்த இடத்த தவிர வேற எந்த இடமும் அவன் மைண்ட்ல ஃபிட் ஆக மாட்டேங்குதாமா. ரைட் டு உசோப் என்ன சொல்லுவான், எல்லாருமே வரட்டும் நான் உங்களுக்கு மெசேஜ் எழுதி வச்சிடறேன்னு சொல்லி கீழே எழுதிட்டு இருப்பானா. அவன் நான் எப்படியாச்சும் சீக்கிரமா போறேன் டைம் இல்லைன்னு சொல்லிட்டு பிச்சுக்கிட்டு ஓடுவான். வேணா வேணான்னு எவ்வளவோ சொல்லுவான். ஆனா அவ கேக்குற மாதிரி இல்ல. அங்க அந்த பரக்கு ஒர்க்ஸோட கூட்டம் பிரின்சஸ் ஒரு வழியா கண்டுபிடிச்சாச்சு. அவளை போட்டு தள்ளான்னு ரவுண்ட் கட்டிடுவானுங்க. அவ அப்படியே பேந்த பேந்த முழிப்பா. என்ன பரக்கு ஒர்க்ஸ் ஆளுங்க இன்னும் இவ்வளவு பேர் இருப்பாங்கன்னு அவ எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்ல. ஆக்சுவலா அவனு இங்க வந்ததே உசோப்போட சிக்னலை பார்த்துதான். புலம்பி தள்ளுவான், ஐயோ நம்மளுக்கு கொடுத்தா இவனுங்களும் சேர்ந்து வந்துட்டானுங்களேன்னு. அதே நேரம் இங்க நம்மளுங்கெல்லாம் உசோப்போட சிக்னலை பார்த்து வேகமா வந்துட்டு இருப்பாங்க. இவங்களுக்கும் ஹாப்பி, எப்படியோ கண்டுபிடிச்சிட்டாங்கன்னு. இங்க நம்ம உசோப் போட்ட சம ரவுஸ். அவன் பாடி இருக்க கண்டிஷனுக்கு அத்தனை பேர்த்தையும் கண்டிப்பா சமாளிக்க முடியாது. அதனால தலைவர் ஒரு ஸ்லேட் எடுத்து வச்சுக்கிட்டு அதுல நகத்தை போட்டு பொறாண்டு பொறாண்டுன்னு பொறாண்டுவானா. அந்த சத்தத்தை கேட்கும் போது சில பேர்த்துக்கு உடம்பு காது பல்லுன்னு அப்படியே பயங்கரமா கூசும் இல்ல, அதை வச்சு அப்படியே சமாளிப்பான், கதறிட்டு இருப்பானுங்க. இந்த கேப்பை யூஸ் பண்ணி விவியை காப்பாத்தி அங்க இருந்து கூட்டு போயிருவான். அவ்வளவுதான், அவனுக்கு தப்பிச்சு போறாங்கன்னு செம காண்டாயிரும். விடவே கூடாது, எப்படியாச்சும் போட்டு தள்ளியே ஆகணும்னு விடாம வெட்டிட்டு பின்னாடி போவானுங்க. அதே நேரம் இங்க லூஃபியை காட்டுறாங்க. அவன் பாட்டுக்கு குடு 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 குடுன்னு உள்ள ஓடிட்டே இருப்பான். பயலுக்கு அந்த அளவுக்கு குரொக்கடைல் மேல வெறி. பாவாங்க ரோபின் கிட்ட எந்த ஒரு அசைவுமே இல்ல. அவ இன்னும் அப்படியே மயக்கத்திலேயே தான் கிடப்பான். இங்க குரொக்கடைல கிங்க பார்த்து ரொம்ப நேக்கா கொண்டு வந்து கோர்த்து விட்ட, ஆனா என்கிட்ட உன் பாச்சாலாம் செல்லுபடி ஆகாது கண்ணான்னு ஒரு வழியா இந்த போராட்டத்தோட கடைசிக்கு வந்தாச்சு. இந்த லேண்ட் இனிமேட்டு எனக்கு தான் சொந்தம், நான் தான் இந்த அலபேஸ்டாவையே ஆள போறேன்னு அப்படியே சந்தோஷமா சொல்லி சிரிச்சிட்டு இருப்பானா. அப்ப கண்ணா பின்னான்னு அங்க இருக்க செவரெல்லாம் உடஞ்சு வந்துட்டு இருக்குமா. அப்ப ஒரு செவரை யாரோ அங்க உடைச்சுக்கிட்டு வர்ற மாதிரி சவுண்ட் கேட்கும். யாரு இந்த இடத்துல உடைச்சுக்கிட்டு வர்றதுன்னு அப்படியே லுக்கு விடுவான். புகைய கிளப்பிக்கிட்டு நம்ம லூஃபி ரத்த கலரியோட வந்து நிப்பான். ஆல்ரெடி மெழுகுபத்தி மாதிரி இருந்தான், இப்போ ஊதுபத்தி மாதிரி ஆயிட்டான். அவனை பார்த்தவனே குரொக்கடைலுக்கு செம்ம ஷாக்கு. மறுபடியும் இந்த மூதேவி வந்துட்டானான்னு அம்மாள் பார்த்துட்டு உன்னை பொழக்காம விட மாட்டேமா, எப்படிரா எப்படி எப்படி உயிரோட வந்த, எத்தனை டைம் தான் நான் உன்னைய கொல்றது, எதுக்காக என் முன்னாடி திருப்பி திருப்பி வந்து நின்னுட்டு இருக்க ஸ்டா ஹேட், உனக்கு புத்தி இல்லையா மூளை இல்லையான்னு வண்ட வண்டையா கத்திட்டு இருப்பான். இங்கே ஆச்சரியமா கேப்பாரு, எப்படிரா கண்ணா நீ பொழைச்சன்னு. அந்த டைம் ராபின் கிட்ட ஒரு சின்ன அசைவு இருக்கும். அப்படியே எந்திரிச்சு பார்த்து ஸ்டா ஹேட் வந்துட்டானா நீ கேப்பா. இன்னும் எத்தனை டைம் தான் நான் உன்னைய கொல்லணும்னு கத்துவானா. நீ எடுத்ததை ரிட்டர்ன் பண்ணு, அப்ப நான் உன்னை விடுறேன்பா. நான் எடுத்ததா அதை பத்தி சொன்னா போயிட்டே இருக்குமேனு லைனா சொல்லுவான். பொருள், பணம், ஃபேமு, உசுறு, மலைன்னு மக்களோட நம்பிக்கையை முத கொண்டு எடுத்துட்டான்டான்னு சொல்லி விழுந்து விழுந்து சிரிப்பான். இது எல்லாத்தையுமே ரிட்டர்ன் பண்ணணுமா? இந்த மாதிரி இன்னும் நிறைய இருக்கு, உனக்கு எது வேணும்னு கேட்பான். இந்த கண்ட்ரிய குடுன்னு கேட்ட உடனே ஃபன்னி பாய் இப்ப வந்து இருந்துகிட்டு கண்ட்ரிய குடு பன்றிய குடுங்கிற, நான் இந்த கண்ட்ரிக்கு கிங் ஆகணுமே, என்ன லூசு மாதிரி பேசிட்டு இருக்கேன்பா. ஆல்ரெடி இவங்க இந்த ஐலாண்டுக்கு வந்தப்பவே கண்ட்ரியே பாதி அழிஞ்சு போய் தான் கிடந்துச்சேம்பா. என்ன சொல்ல வரான்ட்டு அப்படியே முழிப்பானா. ஒரு குட்டி பிளாஷ்பேக் மாதிரி காட்டுவாங்க. என்னன்னா இந்த கண்ட்ரிக்கு என்ட்ரி ஆகும்போது இது தனியா நின்னு ஃபீல் பண்ணுவா. என்ன ஏதுன்னு கேட்டதுக்கு இந்த மாதிரி இந்த கண்ட்ரியில யாருமே ரத்தம் சிந்த கூடாது, எல்லா பஞ்சாயத்தையும் எப்படியாச்சும் ஸ்டாப் பண்ணணும்பா. ஏன்னா இதுக்கு முன்னாடி இந்த கண்ட்ரிக்குள்ள என்டர் ஆகும் போதே இந்த இடமே ஃபுல்லா கிரீனிஷா தான் இருக்கும். ஆனா இப்போ காஞ்சு போய் கிடக்குது. அது மட்டுமா, அந்த டோட்டோங்கிற வயசானவர் இன்னும் அந்த யூபாங்கிற கண்ட்ரி மேலையும் கிங் மேலையும் விவி மேலையும் நம்பிக்கை வச்சு அவரால முடியலனா கூட முக்கு முக்குன்னு முக்கி குழிய தோண்டிட்டு இருக்காரு, எல்லாம் தண்ணி எடுக்க. இந்த அளவுக்கு ஒரு கண்ட்ரியை புரிஞ்சு வச்சிருக்கானா இது அவளோட கண்ட்ரி தானே, அதை அழிக்க நினைக்கிற குரொக்கடைலுக்கு எதுக்கு கொடுக்கணும்? ஒரு டைம் எல்லாம் மக்கள் சாவாங்கன்னு சொன்னதுக்கு விவி காண்டாயி அவங்க ஏன் சாகணும்னு லூஃபியை போட்டு அடி அடின்னு அடிச்சு திருக விட்டுருப்பான். ஏன்னா எல்லாரோட உயிருமே அவளுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுக்காக அவளோட உயிரை கூட தியாகம் பண்ண ரெடியா இருந்தா. கூட அவளுக்கு ஃப்ரெண்ட்ஸும் இருக்காங்கன்னு தெரிஞ்ச உடனேதான் அவளோட நம்பிக்கை இன்னும் அதிகமாச்சு. அப்படி இருக்கும்போது இது அவளோட கண்ட்ரி அப்படின்னு அவ முகத்துல சிரிப்பு இருக்கணுமா வேண்டாமா? இருக்கணும் தானே. இதை சொல்லிட்டு நம்ம பையன் பயங்கரமா காண்டாயி வெறித்தனமா வேகமா அட்டாக் பண்ண ஓடி வருவான். குரொக்கடைல் பார்த்துட்டு என்னதான் நீ கூலா பேசினாலும் இந்த டைம் உங்ககிட்ட தண்ணி இல்லடா கண்ணா, என்ன பண்ண போறேன்னு கேட்பான். ஆனா நம்மாலு வந்த வேகத்துல அவன் மூஞ்சில ஒரே அடி அப்படியே திருச்சடிச்சு போய் விழுவான். அவனுக்கு செமையா ஷாக் ஆயிரும். ஏன்னா இதுக்கு முன்னாடி அவன் பாடி ஃபுல்லா தண்ணியை நினைச்சிட்டு வந்து அடிச்சான். அதனால குரொக்கடைல அட்டாக் பண்ண முடிஞ்சது. இப்ப தண்ணி அலிய எப்படி அட்டாக் பண்றான்னு அவனுக்கே புரியல. நம்மாலு கையெல்லாம் மடங்கிட்டு செத்தடாமா உடனே கொலவெறியோட லுக்கு விடுவான். அந்த டைம் அவனுக்கு குரொக்கடைல் வந்து விவிய கொடுமைப்படுத்தினது, அதுக்கப்புறம் அங்க எல்லாத்தையும் சண்டை போட வச்சது, இப்படி எல்லாமே மைண்டுக்கு வருமா. அது எல்லாத்தையுமே பயங்கரமா யோசிச்சு மகனே செத்தடான்னு ஓங்கி குத்த வருவான். ஏ இர்ரா இர்ரா இர்ரான்னு குரொக்கடைலே பயந்து போய் ஸ்டாப் பண்ண சொல்லுவான். ஆனா அதெல்லாம் அவன் கேப்பானா, ஒரே அடி குரொக்கடைலால முடியல. அடி ஒண்ணுன்னு இடி மாதிரி இருக்கு, அதுவும் மூஞ்சி மூஞ்சா அடிக்கிறான் பையன். அதுக்கப்புறம் தான் அவனுக்கே மேட்டர் தெரியுது அவன் எதை யூஸ் பண்ணி அடிக்கிறான்னு. அதாவது அவனோட ரத்தத்தையே யூஸ் பண்ணி அடிக்கிறான். ரத்தத்தாலையும் சாண்டை கெட்டியாக்க முடியும்ல. உடனே குரொக்கடைலுக்கு செம ஹாப்பி. இதுதான் மேட்டரா? ரெயின் பேஸுக்கு வந்து சண்டை போட்டேன், அதுக்கப்புறம் பேலஸ்க்கு வந்து சண்டை போட்டேன், இப்போ அண்டர் கிரவுண்ட் மார்ச்சுரி டெம்பிள். இதுக்காகவே உனக்கு ரிவார்டு அவார்டு எல்லாம் கொடுக்கணும் தம்பி. ஏன்னா பையன் ரெண்டு டைம் செத்து பொழைச்சு வந்திருக்கான்ல. ஆனா இதுக்கப்புறம் முடியாதுங்கிற மாதிரி சொல்லுவானா. உடனே லூஃபி காலை வச்சு மிதிப்பான், ஜஸ்ட்ல எஸ்கேப். அந்த டைம் அவன் என்ன பண்ணுவான், அவன் கையில வச்சிருக்கானே கொக்கி, அதோட டாப்பை கழட்டுவான். உள்ள இருந்து ஏதோ கேஸ் மாதிரி லீக் ஆகும். குரொக்கடைலுக்கு நல்லாவே தெரிஞ்சு போச்சு லூஃபி கண்டிப்பா இவனை விட மாட்டான், விரட்டி விரட்டி சண்டை போட்டுக்கிட்டே தான் இருப்பான்னு. அதனாலேயே நான் இனிமேட்டு உன்னை எனிமியா கன்சிடர் பண்ணி கம்ப்ளீட்டா காலி பண்ண போறேன்னு உடனே இந்த வெங்காயம் எல்லாம் ஓகே, கையில என்னதுன்னு கேட்டா அதுதான் பாய்சன் ஹூக்கு. இதுக்கு முன்னாடி நார்மல் ஹூக்கை வச்சு அடிச்சான், இப்ப இந்த பாய்சனோட வச்சு அடிச்சான்னா பாடியில கம்ப்ளீட்டா விஷம் பரவி செத்துருவாங்கல்ல. இது வந்து இப்ப ரெண்டு பைரட்டுக்குள்ள நடக்க போற சண்டை, கொண்டி கொண்டி வாழ்வா சாவா சண்டைம்பாங்க. இதுல எப்படி வேணாலும் சண்டை போடலாம். இந்த சண்டையில நீதி நேர்மை நியாயம் எல்லாம் எதுவுமே கிடையாது. அண்ணலி அடிக்கலாம், கல்ல வச்சு அடிக்கலாம், என்ன கிடைக்குதோ எல்லாத்தையும் வச்சு அடிக்கலாம். ஏன் ஹெல்ப்புக்கு கூட நூறு பேர்த்த வேணாலும் கூப்பிட்டு வச்சு சண்டை போடலாம். ரெடியா நீ கேட்டவொடனே லூஃபி நான் ரெடிம்பா. ஆக்சுவலா இப்ப மேல பயங்கரமான பிளாஸ்ட் ஒன் ஆக போகுது. அது ஆன உடனே இந்த இடம் கம்ப்ளீட்டா கொலாப்ஸ் ஆயிரும்.
இந்த சண்டையில ரெண்டு பேரும் சமாதானமா போனா மட்டும்தான் ரெண்டு பேருமே பழக முடியும். ஆனா அதுக்கு வாய்ப்பு இல்ல. அதனால இங்கே எல்லாத்தையுமே முடிச்சிடலான்னு அவன் கையில அந்த பாய்சன் ஹூக்கோட நிப்பான். நம்மாலும் வாடா ஒரு கை பாத்திரலான்னு வெறித்தனமா லுக்கூறதோட நம்ம ஜோரோவை தான் காட்டுறாங்க. பையன் உசோப்போட சிக்னலை தேடி வேகமா ஓடி வந்துட்டு இருப்பானா. அந்த டைம் வழியில மெரைனாளுங்க நின்னுட்டு இருப்பானுங்க. இவனுக்கு இங்க என்னடா வேலைன்னு முழிப்பானா. அவனுங்க ஜோரோன்னு பார்த்துட்டு செமையா ஷாக் ஆயிருவானுங்க. ஜோரோவும் இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. அண்ட் இவனுக்கு இப்ப இவங்க கூட சண்டை போடவும் சுத்தமா டைம் இல்ல. அதனால சட்டை போட்டுன்னு மூணு செகண்ட்ல முடிச்சுட்டு கிளம்பலான்னு கத்தி எடுத்து ரெடியா நிப்பான். அங்கதான் ஒரு ட்விஸ்ட் என்னன்னா மெரைனாளுங்க ரூட் சொல்லுவானுங்க. அதாவது இப்ப அவனுக்கு டைரக்ஷன்லாம் ஒழுங்கா சொல்ல தெரியாதாமா. நான் இந்த வழியா போனா கரெக்டா இருக்காது, நீ நார்த் சைடு கார்னர்ல போனீனா நீ அந்த பேலஸ் ஸ்கொயருக்கு சீக்கிரமா போயிடலாம், அதனால ரைட்ல போ ரைட்ல போமானுங்க. ஜோரோ ஒண்ணும் புரியாம அப்படியே ஸ்டன் ஆகி நிப்பான். அவனுங்க திட்டுவானுங்க, ஏன்டா நிக்கிற ஏன் நிக்கிற சீக்கிரம் போடா டைம் வேஸ்ட் ஆகுதுன்னு. நம்ம போய் அப்படியே ஸ்டன் ஆகி நிப்பான். இவனுங்க நிஜமாவே மெரைன்ஸ் தானான்னு. இங்க உசோப்பும் விவியும் பரக்கு ஒர்க் சாலைகளுக்கு டிமி கொடுத்துட்டு எஸ்கேப் ஆனாங்கல்ல. ஆனா அவனுங்க விடுற மாதிரி இல்ல, விவிய வெட்டியே தீருவோன்னு விடாம வெட்டிட்டு வருவானுங்க. அவன் விவி எல்லாம் கதறிட்டு ஓடுவான். அந்த டைம் திடீர்னு அவனுக்கு ஆப்போசிட்ல யாரோ கத்திய நீட்டுவாங்களா, என்னது இதுன்னு பீதியில யோசிச்சுட்டு இருக்கும் போதே டம்மு டம்மு டம்முன்னு நாலு போடு, அவ்வளவுதான் அத்தனை பேரும் மட்டையாயிருவானுங்க. வந்து அட்டாக் பண்ணது யாருன்னு பார்த்தா டஷிகி. உசோப்பும் விவியும் அப்படியே ஸ்டன் ஆகி போய் நிப்பாங்க. அவன் என்னடான்னா நாங்க இவங்களை பாத்துக்கிறோம், போய் எப்படியாச்சும் எக்ஸ்ப்ளோஷனை ஸ்டாப் பண்ணு போன்னு சொல்லி கத்துவா. Thank you தேங்க்யூன்னு சொல்லிட்டு அடிச்ச புரண்டு கிளம்புவாங்க. டஷிகி மெரைனாளுங்க எல்லாத்துக்கிட்டையுமே நம்ம ஸ்ட்ரென்த்தை யூஸ் பண்ணி அவங்களுக்கு கரெக்டா அசிஸ்ட் பண்ணுங்கன்னு சொல்லி ஆர்டர் போட்டுருவா. அப்பதான் அவளுக்கு ஸ்மோக்கர் சொன்னது ஞாபகத்துக்கு வரும். என்னன்னா அவன் கிளம்பும் போது இனி எல்லாத்தையுமே நீயே பாத்துக்க, டிசிஷன் நீ தான் எடுக்கணும்னு சொல்லியிருப்பான். என்ன டிசிஷன்? லூஃபிய போய் புடிக்கணும் அவ்வளவுதானேம்பா. ஆனா அவன் அப்படியெல்லாம் சொல்ல மாட்டான். ஜஸ்டிஸ் எதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேத்த மாதிரி முடிவெடு, என்ன பஞ்சாயத்து வந்தாலும் சரி அதுக்கான ரெஸ்பான்சிபிலிட்டியை நான் ஏத்துக்கிறேன்னு சொல்லிட்டு அவன் பாட்டே கிளம்பி இருப்பான். இப்ப தான் அவன் என்ன சொல்ல வரான் என்னன்னு அவளுக்கே புரியுது. இங்க அப்படியே ஊருக்குள்ள காட்டுறாங்க, சண்டை முடியற மாதிரி இல்ல. ஏன்னா அந்த மொத்த இடமுமே டஸ்டா இருக்குல்ல, எதுவுமே கண்ணுக்கு தெரியல. ஏதாச்சும் தெரிஞ்சாவாச்சும் மேல இருந்து கத்தி சண்டையை ஸ்டாப் பண்ணலாம். ஆனா அது நடக்கிற மாதிரி இல்ல. இங்க விவி கால செருப்பு கூட இல்லாம அடிச்சு புரண்டு ஓடிட்டு இருப்பான். டைம் வேற வேஸ்ட் பண்ணிட்டமேனு புலம்பிக்கிட்டே போவான். உசோப்பு தான் அதான் நேவி வந்து ஹெல்ப் பண்ணாங்கல்ல, அவங்க மட்டும் இல்ல கண்டிப்பா டண்டனக்கா தான், அதனால போ போ போன்னு சொல்லி வேகமா கூட்டு போவான். அப்படி இவங்க போயிட்டு இருக்க வழியில ஏகப்பட்ட பேர் சுடுபட்டு செத்து போய் கிடப்பாங்க. அதாவது ரெண்டு பக்கமுமே சாவு ஈக்குவலா இருக்கும். உசோப்பா அதெல்லாம் பார்க்காதாம்பா, ஏன்னா இந்த அட்டாக்கை ஸ்டாப் பண்ற வரைக்கும் இதே மாதிரி எல்லாருமே செத்துக்கிட்டே தான் இருப்பாங்க. அதனால சட்டு புட்டுன்னு வேலையை முடியணுமானா ரைட்டு மேல பாப்பாங்க. பார்த்தா இன்னும் ரெண்டே நிமிஷம் தான் இருக்கு. ஒண்ணு இவங்க இந்த ரெண்டு நிமிஷத்துல வின் பண்ணணும், இல்லன்னா டெட் பாடி ஆகணும். என்ன ஆக போகுதுன்னு தெரியலையே, இன்னும் ஒன்றரை நிமிஷம் தான் இருக்கு, வேகம் வேகம் வேகம்னு பிச்சுக்கிட்டு ஓடுவாங்க. அப்படி இவங்க போயிட்டு இருக்கும் போதே இடையில சாப்பரும் நமிய வந்துருவாங்களா. அவ ஷாக்கா சொல்லுவா, நேவி எங்களுக்கு ஹெல்ப் பண்ணாங்கன்னு. உங்களுக்கு மட்டுமா, எங்களுக்கும் ஹெல்ப் பண்ணாங்க. சரி பாம் எங்க இருக்குன்னு கேட்டா முடிஞ்ச அளவுக்கு முக்காவாசி இடம் செக் பண்ணி பார்த்தாச்சு, எல்லா இடமும் எம்டியா தான் இருக்கு. ஆனா இன்னும் ஒரே ஒரு இடம் மட்டும் தான் நம்ம யாருமே செக் பண்ணல. அது நல்லா பெரிய இடம், அங்க எவ்வளவு பெரிய கெனான வேணாலும் வைக்கலாம், யாருமே நோட் பண்ண மாட்டாங்கன்னு சொல்லி மேல இருக்க அந்த டவர் கிளாக்க காட்டுவா. கரெக்ட் தானே, எல்லாம் டைம் ஆகுது டைம் ஆகுதுன்னு பார்த்தாங்களே தவிர அதுல அந்த கெனான் இருக்குதான்னு பார்த்தாங்களா. அது மட்டும் இல்லாம அந்த இடத்துல இருந்து கிளியரா எய்ம் வச்சு பேலஸ் அடிக்கலாம். இப்ப இதுல இன்னொரு பஞ்சாயத்து என்னன்னா இவங்களால உடனே மேல ஏறி போக முடியாது, வெள்ளு வந்தா மட்டும் தான் ஏதாச்சும் பண்ண முடியும்.
எங்க வந்தான் பெல்லுன்னு சொல்லி அப்படியே சுத்தி சுத்தி தேடுவாங்க. அவன் அங்க பார்த்தா அடிச்சு புரண்டு வேகமா வந்துட்டு இருப்பான். ஆனா அவனுக்கு கிளியரா எந்த இடம்னு தெரியல. அப்படியே சுத்திட்டு இருப்பானா. அந்த டைமுங்கும் போது அந்த கிளாக்குள்ள இருந்து ஒரு கன்னு ஒண்ணு வெளியே வந்து டப்புன்னு பெல்ல சுற்றும். அவ்வளவுதான், பறக்க முடியாம ரத்த கலரியோட பேன்னு கீழே விழுவான். இருந்த ஒரு நம்பிக்கையும் போச்சா. அப்படியே கட் பண்ணி அந்த மார்ச்சுரி டெம்பிள காட்டுறாங்க. எல்லா இடமும் பயங்கரமா உடஞ்சு விழுந்துட்டு இருக்கு. நம்ம ஆளுங்க வேற போன எபிசோடு சண்டைக்கு நின்னுட்டு இருந்தாங்களே, ஃபர்ஸ்ட் அட்டாக்கே லூஃபி தான் வேகமா குத்துவான். ஆனா அந்த மூதேவி அப்படியே லைட்டா எஸ்கேப் ஆகி அந்த கொக்கிய வச்சு அவன் கையில ஒரே போடா போட வரும்போது லூஃபி கஷ்டப்பட்டு அவன் கையை நவுத்துவான். ஆனாலுமே கையில லைட்டா ஸ்கிராச் விழுந்துரும். பட் இருந்தாலும் ரெண்டு பேர்த்துக்கும் வெறி அடங்கல. லூஃபி கம் கம் பிஸ்டல்னு சொல்லிட்டு கத்திக்கிட்டே ஓடி வருவான். குரோக்கோடைல் அப்படியே புடிச்சு அவனை அப்சர்வ் பண்ணிடலான்னு கை நீட்டுவானா. வந்த வேகத்துல நம்ம பையன் அப்படியே ஒரு பல்ட்டியை போட்டு காலை வச்சு மிதிக்க போவான். அதுலயும் அந்த காட்டெருமை எஸ்கேப் ஆயிருவான். மொத்தத்துல லூஃபி பண்ற அட்டாக் அவனால கணிக்க முடியல. ஆனாலும் விடாம அட்டாக் பண்ண போவானா. அப்பவே கையில ஒரு ஸ்கிராச் போட்ட மாதிரி காலையும் ஒரு ஸ்கிராச் போட்டு விடுவான். அந்த டைம் என்ன இருக்கும்னா மிஸ் ஆகி அவன் பாறையில அடிச்சிருப்பானா. அந்த பாறையை பார்த்தா மொத்தமா புகஞ்சு அப்படியே ஒழுகி ஊத்த ஆரம்பிச்சிரும். குரோக்கோடைலுக்கு கான்பிடென்ட் என்னன்னா எப்படி லூஃபியை போட்டு தள்ளிடலாம், நம்ம தான் இந்த நாட்டுக்கே ராஜாவாக போறோம்னு. நான் லூஃபி அதுக்கு விடவே கூடாதுன்னு ஒரு முடிவோட இருப்பான். ரெண்டு பேரும் வெறித்தனமா வேகமா ஓடி வருவாங்க. அப்ப சட்டுன்னு நம்ம லூஃபி அவன் காலை வச்சு அவன் வாயிலேயே ஒரு மிதிய போட்டு அலேக்கா அவன் கையை பிடிச்சு தூக்கி ஒரே அடி. எத்தனை டைம் அடிச்சு என்ன பிரயோஜனம்? அந்த குரோக்கோடைல் தான் திருப்பி திருப்பி எந்திரிச்சு வந்துடுறானே. லூஃபி அடிக்கிறதெல்லாம் பார்த்துட்டு கிங்கே ஒரு செகண்ட் மிரண்டுவாரு. யார் இவன் குரோக்கோடைலையே போட்டு இந்த அடி அடிக்கிறானேன்னு. என்ன மேட்டர்னா இந்த கிங்டமோட பெரிய பெரிய ப்ரௌடான வாரியர்ஸையே அந்த குரோக்கோடைல் பைய புழு மாதிரி நசுக்கி தூக்கி வீசிட்டான். அப்படி இருக்கவன லூஃபி மாதிரி பொடி பைய தூக்கி அடிக்கிறானா ஆச்சரியமா தானே இருக்கும். அங்க குரோக்கோடைல் கொலை வெறி ஆயிட்டான். என்னன்னா லூஃபிய மண்ணுல புதைச்சும் உயிரோட வந்துட்டான், மொத்தமா உறிஞ்செடுத்து காய வச்சும் உயிரோட வந்துட்டான். இப்ப கடுப்பாகத்தானே செய்யும். சரிப்பா அதெல்லாம் ஓகே, எப்படியா தப்பிச்சு வந்துட்ட, ஆனா இந்த பாய்சன்ல கண்டிப்பா உன்னால தப்பிக்க முடியாது, இதோட உன் கதை முடிய போகுதுடான்னு கொலவெறியோட சொல்லுவானா. லூஃபி பார்த்துட்டு போடா முட்டா பயல, உனக்கு ஒண்ணுமே புரியலாமா. அதே நேரம் இங்க டைம் போய்கிட்டே இருக்கு. இவி மத்தவங்க எல்லாம் பெல்லெங்க பெல்லெங்கன்னு அவனைத்தான் தேடிட்டு இருப்பாங்க. ஆனா அவன் அங்க பொழந்துட்டாங்கிற மேட்டர் தெரியல. நமியும் பதறிட்டு இருப்பான். ஏன்னா இவங்களால கொஞ்ச நிமிஷத்துக்குள்ள எல்லாம் மேல போய் சேர முடியாது. ஆனா இப்படியே காத்துட்டு இருந்தாலும் வேஸ்ட் தானே, நம்ம தான் ஏதாச்சும் பண்ணி ஆகணும், பேசாம ஸ்டெப்ஸ் வழியா மேல போலாங்கிற மாதிரி சொல்லிட்டு இருப்பாங்க. அந்த டைம் மேல இருந்து விவி நமி எல்லாம் எப்படி இருக்கீங்கன்னு ஒரு சவுண்டு. யாரான்னு பார்த்தா நம்ம சஞ்சி. அடே மூலகட்ட மூதேவி அங்க என்னடா பண்ணிட்டு இருக்கேன்னு கேட்டா, நீ தானே அந்த ஸ்மோக்குக்கு கீழே கிளாக் டவருக்கு வான்னு எழுதி வச்ச, அதான் வந்தேன்பா அப்படின்னா உசோப் எழுதி வச்சதா படிச்சு பார்த்துட்டு வந்திருக்கான். பாத்தீங்களா உசோப்பு காமெடி பீஸா இருந்தாலும் பண்ற வேலையெல்லாம் எவ்வளவு பக்காவா இருக்குன்னு. சரி நான் இப்ப என்ன பண்ணும், அந்த கெனான் எங்க இருக்கு என்னன்னு கேட்ட உடனே அது டாப்ல இருக்கு, சீக்கிரமா அதை யூஸ் பண்ண போறவன போட்டு பொளந்து கட்டுங்கன்னு கத்திட்டு இருப்பானா. அப்படியா டாப்லயா இருக்கு, நான் உங்க எல்லாத்தையும் இங்க தேடிட்டு இருந்தேன்னா அதுக்கு மேல ஒரு சவுண்டு. யாரான்னு பார்த்தா ஜோரோ. உடனே ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி கத்திட்டு இருப்பானுங்க, நீ இங்க என்னடா பண்ணிட்டு இருக்க, நான் கேட்கணும்டா நீ இங்க என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு. நேவி காய்ஸ் எல்லாம் நார்த் சைடு போ நார்த் சைடு போன்னு அனுப்பி விட்டானுங்கல்ல, அதான் ஜோரோ நேரா இங்க வந்துட்டானாமா. நார்த் போக சொன்னா நீ ஏன்டா மேல போனேன்னு சொல்லி கேப்பான். உடனே உசோப்பு கத்திட்டு இருப்பான், ஏன்டா இப்ப இதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியமாடா, சீக்கிரமா அந்த கிளாக் டவரையே மொத்தமா டெஸ்ட்ராய் பண்ணுங்கம்மானா. ஆனா விவி வேண்டாம்பா, ஏன்னா இப்ப இவங்க இருக்க இடத்துல இருந்து அந்த கிளாக் டவருக்குள்ள போக முடியாதாமா. உள்ள என்டர் ஆகிறதுக்கு ஒரே வழி மேல் வழியா தான் உள்ள போகணும். அப்படி போறதுக்கு ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல இருக்க பேக் ஸ்டேர்ஸை யூஸ் பண்ணும். ஆனா இனிமேட்டு முடியாதும்பா. பட் நம்மளால பில்டிங்கையே உடைக்க முடியுமே, அதை பண்ணலாம்னு சொன்னா வேண்டாம்பா. ஏன்னு கேட்டா அந்த பீரங்கியில இருக்க கெனான் பால் ஒரு வேளை இவனுங்க உடைக்கும் போது கீழே விழுந்து வெடிச்சிருச்சுன்னா இவங்க இவ்வளவு கஷ்டப்பட்டது வேஸ்டா போயிரும். அதனால படிக்கட்டு வழியா போறதை தவிர வேற வழியே இல்லைன்னு சொல்லிட்டு வேகமா ஓடுவாளா.
அப்போ நமி விவியை கூப்பிட்டு ஒரு செகண்ட் வெயிட் பண்ணி, என்கிட்ட நல்ல ஐடியா இருக்கும்பா. அந்த டைம் கரெக்டா நாலரை ஆகிறதுக்கு ஃபார்ட்டி ஃபைவ் செகண்ட்ஸ் இருக்கும் போதே அந்த கிளாக் அப்படியே ஓபன் ஆகும். எல்லாம் ஒரு செகண்ட் மிரண்டு போய் பார்ப்பாங்க, என்னடா நடக்குதுங்கன்னு. அங்க பார்த்தா அந்த பர்க் ஒர்க்ஸோட ஆளுங்க மிஸ்டர் செவனும் மிஸ் ஃபாதர்ஸ் டேவும் இருப்பா. இதுதான் இவங்களோட கடைசி மிஷனாமா. இவங்க பிளான் படி இன்னும் முப்பது செகண்ட்ல நம்ம வேலையை பார்த்தலாம்னு சொல்லுவாங்க. அவங்க பின்னாடி தான் அந்த பெரிய சைஸ் பீரங்கி இருக்கு. அவங்கள பார்த்துட்டு விவி எது இவங்க ரெண்டு வருமானு வாய பொளந்து ஷாக் ஆகிறதோட இந்த எபிசோடுக்கு எண்டு கார்டு போட்டு முடிக்கிறாங்க.